வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்புரணின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் தொழுவின் இல்லாத உடலும் சரியாத வனமென்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலம் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல முரளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் மனமொழி மீகலாலை தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் லட்சுமி வணிகவியல் பிரியாவின் தோழி ரேணுகா அப்பா காவியாவினப்பா நன்னன் மேகவாசினி ஆகியோரும் மனநாள் காணும் ஆர் பாலசுப்பிரமணியம் சோமியா இணையர் கோவை பாலாம்பிகை பிரதி சியாமிடி இணையர் ஆகியோரும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் உடல்நல மனம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பர துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் பகை உணருடையோரும் நலங்களைப் பெற்று நட்புணர்ந்துகள வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை யுவப்புடனே பெருக்கட்டும் பழதுரல்கள் பொருகின்ற பாட்டாளி உயரட்டும் வகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கடகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும்